கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 15/7/2024 அன்று காலை 10 மணி அளவில் காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி தின விழா, புதிய மாணவர்களை வரவேற்கும் விழா, 10ஆம் வகுப்பில் சாதித்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டும் விழா, இலக்கிய மன்ற துவக்க விழா, பள்ளி ஆண்டு விழா என ஐந்தும் இணைந்து ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. மாணவர்களுக்கு பாராட்டு விழா என்றதும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய கு. திருவரசு அவர்களின் நினைவில் நின்றது சிறந்த மாணவ செல்வங்களை உருவாக்கி தம் பள்ளிக்கு அனுப்பி வைத்த ஊட்டுப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே. அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் அவர்களை வரவேற்று மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய சி. நரசிம்மன் ஐயா அவர்களின் பொற்கரங்களால் பாராட்டப் பெற்றது. இந்நிகழ்வு பள்ளி வரலாற்றில் முதலாவதும் முக்கியமாவதுமாக குறிப்பிடத்தக்கது.